ஏங்க நாளை கழிச்சு புது வீடு பால் காய்ச்சறோம்ல, என்ன நீங்க எந்த ஏற்பாடும் பண்ணலையா?
என்ன டீ ஏற்பாடு செய்ய? அதே வீடு, புதுசாக எதுவும் நம்ம போய் சாமான் சட்டை அள்ளி போட்டால் போக போகிறோம். என்னத்தை செய்ய? ஆ, ஒரு புது ஸ்டவ் எடுத்து வச்சிருக்கலாம், அதில் பாலை மட்டும் காய்ச்சிட்டு உன் ஃப்ரெண்டுமார்களுக்கெல்லாம் கொடுப்போம், அவ்வளவுதானே.
ஆமா, சிம்பிளா சொல்லிட்டு விட்டுரும். நல்ல பூ டெக்கரேஷன்லாம் போடணும், முன்னாடி வாழை இலை கட்டணும், அதெல்லாம் பண்ண மாட்டாரு கஞ்ச பிசினாரு.
அதெல்லாம் பண்ணுவோம் டீ. வேற என்ன இருக்கு? சாப்பாடுக்கு சொல்லணும்ல டீ எல்லாத்துக்கும். எத்தனை சாப்பாடு சொல்ல? ஒரு 20 சொல்லவா?
ஆமா 20. நெட்டவள்ளிக்கும் கீதாளுக்குமே அதுல 5 சாப்பாடு போயிரும், 20. ஒரு 40 சாப்பாடு சொல்லுங்க.
சரி சரி, கோவப்படாத. 40 சாப்பாடு சொல்லியிருந்தேன். அப்புறம் வந்து முன்னாடி வாழை இலைலாம் கிட்ட சொல்லியிருந்தேன். வேற என்ன பந்தல் கிந்தல் போடணுமா?
பின்ன பந்தல் போடாம எல்லாரும் தெருவுலயே வந்து சாப்பிடுவாவோ?
சரிம்மா சரிம்மா, அதான் 2 நாள் டைம் இருக்குல்ல, எல்லாம் சிறப்பாக பண்ணிடுவோம்.
சும்மா பேசிட்டு தான் இருக்கிற, ஒரு செயலையும் காணும். நான் பொம்பளையால தான் இறங்கி வேலை செய்யணும் போல.
ஏட்டினா பண்ணுதாம்பட்டி ஏச்ச விட இப்போ டீ போட்டுக்கொண்டா.
ஒண்ணு வீட்டுல டீ குடிப்பாரு, இல்ல டீ கடையில போய் டீ குடிப்பாரு, இது மட்டும் தான் தெரியும். நாளைக்கு எல்லாம் ரெடி பண்ணிருங்க சொல்லிவிட்டேன்.
சரி ஆத்தா, சரி.
எல்லாரும் வந்தாச்சா? இப்போ எதுக்கு நம்ம இந்த அவசரமான இந்த மீட்டிங்கை போட்டிருக்கோம்னா ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன பெரிய முக்கியமான விஷயம்? சீக்கிரம் சொல்லு, எனக்கு வியாபாரத்துக்கு போகணும்.
எப்படி இருந்த பிள்ளை என் பேர சுந்தரி, நான் ஆபீஸுக்கு போறவன் சொன்ன பிள்ளை என் பேர சுந்தரி, நான் மீன் விற்க போறேங்காலே.
ஏன் மட்டி மீன் விற்கிறது உங்களுக்கு என்ன கேவலமா இருக்கா?
சரி, நான் அப்படி சொல்லலட்டி, ஆபீஸ் ஆபீஸ் எல்லாம் அதை சொன்னேன். சரி, இப்போ முக்கியமான விஷயத்த சொல்லியிருந்தேன். நாளைக்கு பங்கஜ வீட்டுக்கு பால் காய்ச்சறாவோ, நம்ம எல்லாரும் சேர்ந்து பிரிட்ஜ் எடுத்து வைக்கிறோம்னு சொன்னோம்ல. ஆளாளுக்கு காசை கொடுத்தீங்கன்னா நம்ம எல்லாம் சேர்ந்து போய் ஒரு பிரிட்ஜ் எடுத்துட்டு வந்துடலாம்.
காசு தானே பெரிய பிரச்சனையா இருக்கி.
வேணா ஒன்று பண்ணலாமா? நான் எல்லாருக்கும் சேர்த்து ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுத்துட்றேன். நீங்கள் அதுக்கு என்ன அமௌண்ட்டை என்கிட்ட அப்புறமா கொடுங்க. நல்ல ஐடியா, நல்ல ஐடியா. ஏட்டி அப்படியே மட்டும் நீ வாங்கி கொடுத்தனா எல்லா சேர்ந்து உனக்கு நாமும் போட்டுருவாட்டி. அதில் மொத்தம் ஆளு கீட்டாட்டி. சரோஜா பெண்டல் கணக்காக பேசிக்கிட்டு இருக்காத, நான் எனக்கு இப்படி பண்ணியிருக்கேன். நீ என்னைக்கிட்டே காசு கொடுத்துருக்க? அதெல்லாம் கிடையாது. ஆளாளுக்கு 2-2,000 ரூபா கொடுத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் எடுத்துடலாம். 12,000 இல்லை 15,000 ரூபாய்க்கு ஒரு ஃப்ரிட்ஜ் பார்த்துருக்கோம்.
ஆமாம் ஆமாம், சீக்கிரம் ரூபாயை பிரித்து பிரிட்ஜு கடைக்கு போவோம். ஒரு நல்ல அழகான கலரில் ஒரு பிரிட்ஜு தூக்கிட்டு வந்து வச்சுருவோம். அதுக்கப்புறம் பால் காய்ப்புக்கு போகும்போது எல்லாரும் சேர்ந்து தலையில் வச்சு தூக்கிட்டு போவோம். வேறு என்ன செய்ய முடியும்?
நல்ல ஐடியாவா இருக்க. சரி, அப்போ சீக்கிரம் பங்கு பிரிங்க, பங்கு பிரிங்க. ஃப்ரிட்ஜ் கடைக்கு போவோம்.
ஆமாம், டக்கு புக்குன்னு காசை பிரிச்சுட்டு ஃப்ரிட்ஜ் வாங்க கிளம்பணுமா? நேரத்தை கடத்தாதையோ, ஏகப்பட்ட வேலை கிடக்கு.
இனிமே போற காதல் கடிதத்தை உட்காந்து டைப் பண்ணி டைப் பண்ணி அனுப்பணும். முறை முறைன்னு முறைப்பாரு, என்னமோ இவரை பார்க்க வந்த மாதிரி. நான் என் அக்கௌண்ட்ல பைசா வர மாட்டேங்குன்னு வந்திருக்கேன். ராஜேஷ் சார், உங்க ஆள் வருது.
பூச்சி அம்மாள் மேடம், நீங்க சும்மாவே இருக்க மாட்டேங்க. ஒரு நாள் உங்க மேலே பூச்சி விட போறேன்.
பொண்ணு நல்லா தானே சார் இருக்கு, எதுக்கு ஓவரா சீன் ஓட்டுறீங்க?
Poochi Ammal madam, mind your own business. என்ன கல்யாண வாழ்க்கைக்கு நீங்கள் தலையிட வேண்டாம்.
எக்ஸ்கூஸ் மீ மேடம், நேற்று என் அக்கௌண்ட்டில் 3000 ரூபாய் போட்டிருந்தாவோ, அப்புறம் பார்த்தா அதில் காசே இல்லைன்னு வருது. கொஞ்சம் என்னன்னு பார்த்து சொல்லுவீங்களா?
அந்த கவுண்டர்ல கொடுங்க.
நான் அவர்கிட்ட பேச மாட்டேன். நீங்களே கொஞ்சம் எனக்கு என்னன்னு பார்த்து சொல்லிருங்களேன். எனக்கு அவர்கிட்ட பேச பிடிக்கல.
இல்ல மேம், அது என்னுடைய வேலை இல்லை, அவருடைய வேலையை நீங்க அவர்கிட்ட தான் கொடுக்கணும்.
இல்லை இல்லை, நான் அவர்கிட்ட போய் பேசக்கூடாதுன்னு இருக்கேன். என் அக்கௌண்ட்ல காசே இல்லாமல் போனாலும் பரவாயில்ல, நான் அவர்கிட்ட கொடுக்க மாட்டேன்.
என்ன ராஜேஷ் சார், உங்க ஆள்கிட்ட சண்டை போல.
பூச்சி அம்மாள் மேடம், தேவையில்லாம பேசாதீங்கோ.
ஆமா பூச்சியம்மாள் மேடம், அவர் ஒன்றும் ஆள் கிடையாது, இனி அப்படி சொல்லாதீங்க.
என்ன மேடம், இதெல்லாம் சகஜம் லவர்ஸ்குள்ள.
பூச்சியம்மாள் மேடம், சும்மா இருங்கோ.
ஆ, அவருக்கு மட்டும் தான் கோவம் வருமோ? எனக்கு வரும். பூச்சியம்மா மேடம், இனிமே அவரை வந்து ஆள் புருஷன் கிருஷன்லாம் சொல்லிட்டு இருக்காதியோ. என் பேங்க்ல உள்ள துட்டு என்னாச்சு எனக்கு கணக்கு பார்த்து சொல்லுங்க. யார்கிட்ட வேணாலும் கொடுங்க, நாங்க இருந்துட்டு போக மாட்டேன். அந்த ஆள்கிட்ட மட்டும் நான் பேச மாட்டேன். மொட்டையன்.
ஏய், நான் மொட்டையனா நீ கூட்டச்சி.
பூச்சியம்மா மேடம், பேங்க்குக்கு வர்ற ஸ்டாஃபு கிட்ட இப்படிதான் பேசுவாங்களோ? ஒழுங்கா இருக்க சொல்லுங்க.
ஐயோ, உங்க சண்டைக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, ஆளை விடுங்கோ.
நம்ம இருப்போம், வேற யாராவது வருவாங்களோ பெரிய அதிகாரி, அவங்ககிட்ட கொடுத்து என்னன்னு பார்க்க சொல்லுவோம். ரொம்ப தான் ஓவரா சீன் காட்டுதாரு. என்னமோ உலகத்திலே இவர் தான் பெரிய ஆள் மாதிரியும், நம்ம இவர்கிட்ட போற மாதிரியும் பெரிய மன்மத ராசா இவரு. ஆள் மூஞ்சியும் பாரு. நான் நம்ம வந்து பேசணும், பேசவே மாட்டேன். இவரே என் காலில் விழுந்து கதறனாதான் யோசிப்பேன்.
ரொம்ப நல்லதா போச்சு. எப்பா, இந்த பொம்பளை பிரச்சனை முடிஞ்சுதுன்னு நினைக்கிறேன்.
வெளியே சிரிக்கிறேன், உள்ள அழுவுறேன், ஏன் சோகதான் எனக்கு தான் தெரியும்.
மீனாட்சி, என் மவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்க மாட்டேக்க. எவ்வளவு நாள் தான் மாப்பிள்ளை தேடிட்டே இருக்கிறது.
கவலைப்படாதக்கா, கண்டிப்பா கிடைக்கும். கண்டிப்பா அவளுக்கு நல்ல இடத்துல மாப்பிள்ளை அமையும். நீ அதையே நினைச்சு உடம்பை கெடுத்துக்காத. பேசாம நம்ம லவ் மேட்டர் சொல்லிட வேண்டியதான். எம்மா, எனக்கு மாப்பிள்ளை பார்த்து நீ டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். நான் ஒருத்தரை விரும்புறேன்.
அட சிரிக்கி மாவ சிரிக்கி, எதிர் வீட்டு கிறுக்கி என்ன பேச்சு பேசுத?
ஆமாமா, நான் ஆபீஸ்ல ஒருத்தரை லவ் பண்றேன். எம்மா ரேகா என்ன சொல்லுத? இல்ல விஜய், உனக்கெல்லாம் தெரியுமா ஆபீஸுங்க?
ரேகா என்ன பேசிட்டு இருக்க? ஆபீஸ்ல இருக்கிறதே நம்ம 4 பேர் தானே. யாரு எம்டி கல்யாணம் ஆன கிழவர்ல?
என்ன லூசு விஜய், நம்ம ஆரிய லவ் பண்றோம்ல.
ரொம்ப அழகு. உங்க ரெண்டு பேரையும் ஒரே டெஸ்க்ல வேலைக்கு போட்டா நீ அவனை லவ் பண்ணுவாங்கயா? அவன்லாம் ஒரு ஆளு.
ஐயோ, என் மவ மோசம் போயிட்டா போலயே. அவ மோசமானவனா?
அத்தம்மா மாறி மோசமானவெல்லாம் கிடையாது.
என்ன திருஷா பேசிட்டு இருக்க? அவன்லாம் ஒரு ஆளு.
ஏன் விஜய், அவரும் நம்மள மாதிரி தானே?
அவன் ஒழுங்கா படிக்கல, அவனுக்கு மேனஸ் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவன் வீடே ஒரு ஓலை குடிசை வீடு தான். அவங்க குடும்பமே சரி கிடையாது. அவன் அப்பாவும் கிடையாது, அம்மா மட்டும்தான். அவன் ஒரு கிறுக்கு மாதிரி ஒரு தம்பி ஒருத்தன் இருக்கான். இப்போ அந்த கிறுக்கு குடும்பத்துல போய் வாக்கப்பட போறாளோ?
இல்ல என்ன இப்படி சொல்லிட்டு இருக்க? எம்மா எனக்கு பயமாலாம் இருக்கு. எம்மா ரேகா என்னம்மா பண்ணி வச்சிருக்க? இல்ல மாரி ரொம்ப ரொம்ப நல்ல மனச, நல்ல மனசுக்காரன். எவ்வளவு தைரியம் இருந்தா அண்ணனை எதிர்த்து பேசுவ. உன்னையெல்லாம் நாலு போடு போட்டு வளர்த்துருக்கணும். எக்கா எக்கா வீடு எதுக்கு இப்ப அவளை போட்டு அடிக்க? என்ன காரியம் பண்ணிருக்கா? காதலிக்காளா காதலிக்கா? கடவுளே, இப்படி உடம்புக்கு முடியாத அப்பாவை வச்சுக்கிட்டு எப்படி உன்னால இப்படி எல்லாம் முடியுது? அத்தம்மா நீங்க கோவப்படாதீங்க. மாரி உண்மையிலே நல்ல பையன், நல்லா படிச்சிருக்கான். ஆபீஸ்ல எங்களை மாதிரி தான் ஒர்க் பண்றான். நீங்க அதனால தயவு செஞ்சு எதுவும் போட்டு குழப்பாதீங்க. நம்ம போய் பேசலாம். நம்ம போய் பேச வேண்டாம், அவங்க அம்மாவே நாளைக்கு பொண்ணு கேட்க வராங்க. அப்ப நல்லதுதான். இக்க அவங்க வீட்ல இருந்து வரட்டும், நம்ம பாத்துக்கிடுவோம். ஐயோ ஊர்ல என்னெல்லாம் சொல்லுவாங்களோ தெரியலையே. இப்படி பண்ணி புட்டாளே, தலையில இடிய இறக்கி போட்டாளே.
திரிசா, நீ எல்லாம் உன் இஷ்டத்துக்கு பண்ணு சரியா? என்னமோ பண்ணி தொலைங்க. சி, தயவு செஞ்சு என்கிட்ட கொஞ்ச நாள் பேசாத திரிஷா.
நான் என்ன விஜய் பண்ண என்கிட்ட கோவப்படுத? அம்மா நாளைக்கு அவங்க வராங்க. ஆ வரட்டும் வரட்டும், பாப்போம்.
பாபு மனுஷா, பாபு மனுஷா, உடனே எந்திரிங்க, உடனே எந்திரிங்க, நம்ம வேலையை ஆரம்பிக்கணும், எந்திரிங்க.
என்ன டீ திடீர்னு வந்து கிறுக்கு மாதிரி கத்திட்டு இருக்க?
கிறுக்கு முறுக்கு அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நீங்கள் வாங்க. எங்கள் அப்பாவுடைய வயலெல்லாம் ஒருத்தன் எழுதி கேட்டு மிரட்டிட்டு இருக்கானா. அதான் எங்கள் அப்பாட்ட சொன்ன, பாபு மாதிரி ஒரு வீரமான ஆம்பளை நம்ம வீட்டில் இருக்கும்போது எதுக்கு பயப்படணும்னு. வாங்க, அந்த ஆள்கிட்ட போய் நம்ம சண்டைக்கு போவோம்.
மெண்டல் மெண்டல், சண்டைக்கு போவோமா? எவன் யாருன்னு தெரியாம எப்படி சண்டைக்கு போக முடியும்? வா போலீஸ்ல போய் சொல்லுவோம்.
போலீஸ் போலீஸ் எல்லாம் வேண்டாம், நீர் வாரம் வந்து அவனை ஒரு வழி பண்ணி உண்டு இல்லைன்னு பண்ணுங்க. நான் எங்கள் அம்மா அப்பா எங்கள் ஆச்சிக்கிட்டெல்லாம் பெருமையாக பேசி வச்சுட்டேன்.
அவன் சோழிய முடிச்சிடாத தாயே.
அத்தை பாட்டி மெண்டல் கணக்காக பேசாதீங்க.
கமான் பாபு, வாங்க சண்டைக்கு போலாம். சரி பாபுமா, இவளுக்கு பேச்செல்லாம் கேட்டுட்டு நீ எந்த சண்டைக்கும் போவாத. என்ன ஏதுன்னு ஆறு அமர பேசி முடிவு பண்ணிக்கலாம்.
ஆமா சித்தி, நீங்க சொல்றதுதான் கரெக்டு.
சித்தியாவது கத்தியாவது வாங்க, மரியாதையாக வந்துடும். ஆமாம், எங்கள் அப்பாவுக்கு ஒன்றுனா யார் இருக்கா? எங்கள் வீட்டில் ஆம்பளை வாரிசு இல்லைன்னு இப்படிலாம் பண்ணுதீரோ? எனக்கு ஒரு அண்ணனோ தம்பியோ இருந்தால் இந்த மாதிரிலாம் நடந்திருக்குமா? மரியாதையாக எந்திரிச்சு வந்துருங்க.
ஏட்டி என்னன்னே தெரியாம எப்படி போக முடியும்?
எல்லாம் நான் சொல்லித்தரேன், நீங்கள் முதல்ல வாங்க பாபு மனுஷா.
கேட்டி அவனை கொண்டு போய் எங்கேயும் கொண்டு போடாத.
எல்லாம் எனக்கு தெரியும், நீங்கள் பேசாமல் இருங்க அத்தை பாட்டி.
கிறுக்கு மாதிரி தான் பண்ணுவான், மெண்டல் கிறுக்கி.
டேடி நைனா பத்தியா, என் புருஷனை கூட்டு வந்துட்டேன். வா, அந்த ஆளை போய் ஒரு கை பார்த்துருவோம்.
ஏம்மா, அந்த ஆள் என்ன எப்பவுமே வயக்காட்டிலே வாம்மா நிற்பான். அவன் திடீர்னு தான் வருவான்.
திடீர்னு வரதுக்கு அவன் என்ன பியாயா? வா, நம்ம போய் தேடுவோம். அவன் அங்கே தான் எங்கேயாவது நிற்பான். கண்டிப்பாக இன்றைக்கி பிரச்சனை பண்ண வருவான். இன்னைக்கு பாபு அவனை போட்டு பிளக்க போகிறாரு.
எதுக்குடி தேவையில்லாம மாப்பிள்ளை இழுத்து விடுத? அதெல்லாம் நாங்க போலீஸ் சொல்லி பாத்துக்கிடுவோம்.
நீ இப்படியே தரையில் உட்காந்து உட்காந்து உட்காந்துக்கிட்டு என்னத்தையாவது புலம்பிக்கிட்டே இரி. டேடி நைனாவா, நம்ம போவோம்.
இந்த பிள்ளை எல்லாத்துலயும் அவசரம்லாம் படுது, என்ன செய்ய?
மாப்பிள்ள, இவ சொல்றத கேட்டு வாரியலா? நீங்க அவனை அடிச்சு வீசி இந்த பக்கமே வர விடாம பண்ணிருவீங்களா?
மகாதான் மெண்டல் மாதிரி பேசுறானா, இவரு அதுக்கு மேலே பெரிய மெண்டலாக இருக்காரு. ஆமாம் மாமா, நான் ஒரு பெரிய டெரரான ஆளுன்னு யாருக்குமே தெரியலை. நீங்கள் வாங்க, அந்த ஆளை போய் ஒரு கை பார்த்துட்டு வருவோம்.
நெட்ட தங்கம், மாப்பிள்ளை தங்கம், கவனமா இருங்க.
என்ன டேடி நைனா, கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஒருத்தனையும் காணும்.
அதான் எனக்கும் தெரியல. அந்த வாரம் அந்த வாரம் அந்த சுடிதார் போட்டவன்.
வரட்டும் வரட்டும் வரட்டும், இன்னைக்கு அவனை ஒரு வழி பண்ணிடுவோம்.
மாப்பிள்ளை, நீங்க எதுக்கும் பாத்துக்கோங்க. நம்ம வேணா போலீஸ்ட்ட சொல்லுவோமா?
ஆள் பார்க்க டம்மி மாதிரி தான் இருக்குது, அடிச்சு தூக்கி வீசிடுவோம். இல்லை மாமா, அவன் வரட்டும்.
சூடிதார் மண்டையா, வா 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 வா.
என்னய்யா, நான் சொன்னதை யோசிச்சு பார்த்தீரா?
நீ என்ன என்னைய சொல்றது? என் மாப்பிள்ளை சிங்கம் மாதிரி இருக்காரு. அவரை தாண்டி நீ என் இடத்த எடுத்து பாத்துருவோம்.
மாப்பிள்ளையா? ரெண்டு பேர் நிற்காங்க, இதில் யார் மாப்பிள்ளை?
என்ன மொட்டை நக்கலா, என்னைய பக்கம் ஆம்பளை கணக்கா தெரியுதோ? ஆ?
நீ ஆம்பளையோ பொம்பளையோ எனக்கு அது தேவையில்லை. இந்த இடத்த எழுதி கொடுத்துட்டு போய்கிட்டே இருங்க, காசை வாங்கிக்கிடுங்க.
இந்த அதிகாரம் பண்ணுற வேலையெல்லாம் இங்கே நடக்காது. பாபு மனுஷா, நீர் யாருன்னு காட்டும்.
இங்கே இரு மொட்டை, மரியாதையாக ஓடிரு. இது எங்கள் மாமனார் இடம், மரியாதை கெட்டு போயிடும்.
சூப்பர் பாபு மனுஷா, சூப்பர் சூப்பர். அப்படியே அவன் மூக்கில் ஒரு குத்து வைங்க.
கராத்தே படித்த என்கிட்டே வா, பார்க்கறதுக்கு பிஞ்சு கத்திரிக்காய் மாதிரி இருக்க, நஞ்சிருவ.
ஏப்பி அதில் போகிறவன் என் புருஷனை கொண்டு போட்டானே.
இதில் இந்த பொம்பளை பில்டப் வேற. இங்கே இருக்களவா, ஒழுங்கா இடத்த எழுதி கொடுத்துரு. இந்த மாதிரி டம்மி பீஸ் எல்லாம் கூட்டு வந்து அடி வாங்கிட்டு அதுக்கப்புறம் கை கால் முறிஞ்சு கூட்டு போவாதீங்க சொல்லிட்டேன்.
என் மாப்பிள்ளை மேல கை வச்சுட்டல, இரி உன்னை என்ன பண்ணுதுன்னு பாரு.
ஓ, உனக்கு ரெண்டு கொடுக்கலலா, இரு வாரேன். ஒழுங்கா இருந்துக்க. ஆமா, பெரிய ஆளை கூட்டு வர ஆளை. ஏ பொம்பளை, உனக்கு அடி வேணுமா?
நான்லாம் கை வச்ச நீ தாங்க மாட்டேன், மண்டையெல்லாம் பிச்சு எரிஞ்சிருவேன். ஓடிரு. பொம்பளை ஆளுமெல்லாம் அடிக்கிறேன்னு வச்சுக்கே, போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
அந்த ஒரு காரணத்துக்காக தான் உன்னை விடுறேன். இல்லைன்னா நீ பேசின பேச்சுக்கு உன் வாயை கிழிச்சு தச்சிருக்கணும்.
போலீஸ் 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 போலீஸ், எல்லாரையும் அடிக்கான், என் புருஷனை கொண்டுட்டான், எங்கள் அப்பாவை அப்படி சாச்சு போட்டான், போலீஸ் வாங்க.
போலீஸை என் கையில், இவ பெருசா பேசுதா. நாளைக்கு ஒழுங்கா அவ்வளோத்தையும் என் பேரில் எழுதி கொடுக்கணும். ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு ரெடியா இருங்க.
ஆ ஆ ரெடியாக இருக்கும். நீ முதல்ல போ மொட்டை, நீ கிளம்பு.
தம்பி, இந்த பொம்பளை கூட சேராத, உன்னைய சீக்கிரம் சோழியை முடிச்சு விட்டுருவா. பார்க்கறதுக்கு ரொம்ப பரிதாபமா அப்பாவியா இருக்க. போயிரு, தப்பிச்சு போயிரு.
யோ மொட்டை, இங்கே இரு. இடத்த கேட்டியா, அதோட நிறுத்திக்கோ. என் புருஷனுக்கு இது தூண்டி விட்டு எங்களை பிரிச்சு விட பாக்கியோ. நான் நல்ல ஏதாவது கேட்டு வரதுக்கு உன்னை பார்த்தாலே எனக்கு கோவமா வருது, ஓடிரு.
உன்னை பார்த்தாலே தெரியுது, நீ எல்லாம் நாளைக்கு வர சண்டை இன்னைக்கே இழுத்துருவேன்னு.
ஆமாம், நீ பெரிய ஜோசியக்காரம்ல, ஓடு பத்துக்கா. ஆமாம், போலீஸை கூப்பிட்டுருவா, போலீஸ்.
நாளைக்கு உங்க அப்பாவையும் உன் புருஷனையும் ரெடியாக கூட்டு வா. நாளைக்கு சொத்துல கித்துல நீயும் பங்கு கட்டுறாத.
மொட்டை பையன் என்ன காரியம் பண்ணிட்டான். பாபு மனுஷா, பாபு மனுஷா, என்ன இப்படி வாயை பழந்து கிடக்கீரு? பார்க்க தவக்களை குத்த வச்ச மாதிரிலாம் இருக்கு. உமரை நம்பிக்கிட்டு ஒரு சண்டைக்கே கூட்டு வந்தா நீர் உண்மையில அவன் சொன்ன மாதிரி டம்மி பீஸ் தான் போலயே.
சும்மா இருந்தவனை சண்டைக்கு வா சண்டைக்கு வான்னு கூட்டி இப்படி தவக்கலை மாதிரி உட்கார வச்சுட்டியே நெட்டம்மா.
ஐயோ டேடி நைனா, உசுரோட தானே இருக்க? உங்க ரெண்டு பேரையும் நான் எப்படி கூட்டு போக போறேன்னு தெரியலையே.
ஒழுங்கா போலீஸ்டே போயிருக்கலாம்.
ஆமாம், நம்ம ஊர் இன்ஸ்பெக்டர் மதிவான நேர்மையானவர். அவர்கிட்ட போய் இந்த மொட்டையை நான் மாட்டி விடுறதை தவிர வேற வழியே கிடையாது. இந்த பாபு மனசுல நம்மளது வேஸ்ட்டாக போயிட்டேன். ஐயோ, என்ன டைலாக்கெல்லாம் பேசி கூட்டு வந்தேன், இப்படி சாஞ்சு கிடக்காரே.